அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன்.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். குரலில் புலர்வோமே.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே.
அதிகாரம் வாழ்க்கை துணை நலம். குறள் எண் 53. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மாணாக்கடை.
இல்லதின் இல்லவள் மாண்பானால் உள்ளதின் இல்லவள் மானாக்கடை. இல்லதின் இல்லவள் மாண்பானால் உள்ளதின் இல்லவள் மானாக்கடை.
இந்த இல்வாழ்க்கையில் ஒரு தலைவி எப்படி இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் ஒரு தலைவிக்கு பல்வேறு இடங்களில் தனது திருக்குறளில் அறவுரை கூறியிருக்கிறார். நான் மிக தெளிவாக குறிப்பிடுகிறேன், அறவுரை என்று, அறிவுரை என்று குறிப்பிடவில்லை. அறிவுரை என்று சொன்னால் இன்றைக்கு பல பேருக்கும் அது பிடிக்காது. அறவுரை என்று சொன்னால் எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அறம் என்ன சொல்லி இருக்கிறதோ அது அறவுரை. அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாது விடுவதும் நம்முடைய விருப்பமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அறிவுரை என்று சொன்னால் அறிவு படைத்தவர்கள் தாங்கள் அறிந்ததை அவர்கள் உரையாக வெளிப்படுத்துகிறார்கள். பல பேருக்கு எங்களுக்கு தாங்களே ஏற்படுத்தக்கூடிய அறிவினால் நாங்கள் அடைந்து கொள்வோம், ஆகவே எங்களுக்கு இந்த அறிவுரைகள் தேவையில்லை என்று நிராகரித்து விடுவர். அதனால் தான் வள்ளுவர் சொன்னதை அறவுரை என்று நான் குறிப்பிட்டேன். இந்த அறவுரையிலே ஒரு தலைவி எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைவிக்கான இலக்கணத்தை எவ்வளவு அழகாக வள்ளுவர் 1.75 அடியிலே நமக்கு சொல்லுகிறார் பாருங்கள். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானா கடை. இந்த திருக்குறளை பல பேரும் படித்திருக்கின்றோம். இந்த திருக்குறளுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா 1.75 வரி தான் திருக்குறளே. இதுக்கு நாம ஒரு வரியிலே நாம அர்த்தம் சொல்லிட்டு போயிடலாம். ஒரு தலைவி என்பவள் இல்லை என்கின்ற சொல்லை சொல்லக்கூடாது என்பதை வள்ளுவ பெருந்தகை இதனுடைய பொருளாக நமக்கு குறிப்பிடுகிறார். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானா கடை, அவ்வளவுதான். ஆனா இந்த வார்த்தைக்குள்ளே ஒரு நாள் வேண்டுமானாலும் பொருள் தேடிக்கொள்ளலாம் நம்மால். அவ்வளவு பொக்கிஷத்தை இந்த குறளிலே வள்ளுவ பெருந்தகை புதைத்து வைத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்ன? சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் பேசுகிற போது அவள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு எவ்வளவு வல்லமை உண்டு அப்படி. அந்த காலத்துல எல்லாம் பெண் பார்க்க போவாங்க. அப்படி பெண் பார்க்க போகிற போது பெண் அதிகமாக பேச மாட்டார்.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றது அப்படிங்கிறதே ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். அவங்க கேட்பாங்க எல்லாரும், ஆனா பொண்ணு அப்படியே வாய் மூடி ரொம்ப அமைதியா குனிஞ்ச தலை நிமிராம, ஏன்னா இதுக்கெல்லாம் ஏற்கனவே நிறைய பயிற்சியெல்லாம் கொடுத்து கூட்டிட்டு வந்து ரெண்டு பேரை பக்கத்துல நிப்பாட்டி பேசக்கூடாது, நிமிரக்கூடாது, பார்க்கக்கூடாது, இப்படியெல்லாம் பல பயிற்சிகளை தான் அந்த மாப்பிள்ளை பார்க்குற படலத்துல நடக்கும். இப்படிதான் இயற்கையா நம்ம பார்த்துருக்குறோம் ஒரு காலத்துல. ஆனா இப்போ பெண்கள் வந்து சகஜமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மாப்பிள்ளையோட பேசுறாங்க, உற்றார் உறவினர்கள் பார்க்க வரவங்களோட பேசுறாங்க, பிடிச்சதுன்னா அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. ஆனா அந்த காலத்துல ஒரு பெண்ணை அந்த உறவினர்கள் பேச சொல்லி பார்ப்பார்களாம். ஏன், இவ எப்படி பேசுறா, பேசுகிற போது எத்தன்மையான வார்த்தைகள் இவளிடத்திலிருந்து வெளிப்படுகிறது, அந்த வார்த்தைகளின் மூலமாக அவள் என்ன சொல்ல வருகிறாள், இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ஒரு பெண் பேசுகிற போது அதிகமாக இல்லை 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா அந்த குடும்பத்தில் எதுவும் இல்லாது போய்விடும் என்பது பெரியவர்களினுடைய எண்ணம். அப்போ பேசுகின்ற போதே நேர்மறை சிந்தனை உடைய பெண்களாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதைத்தான் இந்த வார்த்தையின் மூலமாக கணக்கிடுகிறார்கள் பெரியார்கள். அந்த அற்புதமான பெரியவர்களினுடைய வார்த்தையை எங்கே இருந்து நாம் எடுத்துக்கொள்வது? குறளில் இருந்துதானே எடுத்துக்கொள்ள முடியும். அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை மிக அழகாக குறிப்பிடுகிறார், இல்லை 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 என்று சொல்லாமல் அதற்கு பதிலாக வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி சிறப்பான வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்ற அந்த வாழ்க்கையை நாமும் வாழ பழகி கொண்டோமையானால் இல்லறம் நல்லறமாகவே மலரும்.
இல்லதின் இல்லவள் மாண்பானால் உள்ளதின் இல்லவள் மானாக்கடை. இல்லதின் இல்லவள் மாண்பானால் உள்ளதின் இல்லவள் மானாக்கடை.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது.
அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.